வெளியீட்டிற்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பேராசிரியர், திருச்சிராப்பள்ளி பாரதிதாசன் பல்கலைக்கழக மேனாள் தமிழியல் துறை தலைவர் பேராசிரியர் ஆலிஸ் அம்மையார் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பேராசிரியர் ப. மதிவாணன் ஐயா அவர்களே, புதுவை பல்கலைக்கழக பேராசிரியர் அன்பு சகோதரர் பழனிவேலு அவர்களே, பிறழ் இதழினுடைய ஆசிரியரும் அன்பு சகோதரருமான ராமர் முதுமுனைவர் ராமர் அவர்களே, உலக தமிழ்ச்சங்க மேனாள் இயக்குனர் அன்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய பேராசிரியர் இனிய பண்பாளர் க. பசும்பொன் ஐயா அவர்களே, செந்தமிழ் கல்லூரி பேராசிரியர் அன்பு சகோதரர் நேருஜி அவர்களே, பிற பேராசிரியர் பெருமக்களே, தமிழ் ஆய்வாளர்களே, ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த இனிய முகமன்களை முதலிலே தெரிவித்து மகிழ்கின்றேன். இந்த இதழ்கள் நடத்துவது என்பது பெருத்த சிரமமான ஒரு செயல். அதை தொடங்குவது என்பது ஆர்வத்தோடு தொடங்கி விடலாம். ஆனால் அதை வழிநடத்தி அதை கொண்டு செல்வது என்பது என்று சொன்னால் அது பலருடைய ஒத்துழைப்பு தேவை. ராமர் நல்ல அருமையான ஒரு முயற்சியினை மேற்கொண்டு நல்ல தரமான கட்டமைப்போடு மிகச் சிறந்த தேர்ந்த அறிஞர்களை கொண்டு, குறிப்பாக பக்தவச்சல பாரதி, தி.கு. ரவிச்சந்திரன் போன்ற அறிஞர் பெருமக்கள்கிட்ட கட்டுரைகள்லாம் பெற்று நல்ல, அதே மாதிரி உலகளாவிய அறிஞர்களுடைய, அதாவது உளவியலாக இருந்தாலும் சரி, மெய்யியலாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் ஒரு கொளித்து எடுத்து இன்றைய சமூகத்திற்கு தேவையான கட்டுரைகளை எடுத்து அவர் வடிவமைத்து அற்புதமாக தந்துள்ளார். அதே போல ஆங்காங்கே உலக கவிதைகளை அந்த மொழிபெயர்ப்பு வடிவத்தோடு கொடுத்திருக்கிறார். இந்த முயற்சி என்பது ஒரு நல்ல முயற்சி. அதே மாதிரி இதழை பார்க்கிற பொழுது அருமையான வடிவமைப்பு, அதே போல பிழைகள் இல்லை. தொடர்ந்து அந்த நிலையிலே அவர் கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இதழ் தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் நிறைய இந்த ஆண்டு சந்தா அல்லது வாழ்நாள் உறுப்பினர் கட்டணம் செலுத்தி அவருக்கு பலரும் ஆதரவு நல்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் ஒரு கருத்தரங்கத்தில் இருந்தோம். அங்கேயே காலதாமதம் ஆயிடுச்சு. இப்போ மீண்டும் இப்போ போய் திருச்சி போய் திரும்ப சென்னைக்கு போகிறதுனால ரொம்ப விரிவாக பேச இயலவில்லை. அதனால் ராமருடைய முயற்சிக்கு வந்து அவருடைய முயற்சி வெற்றி பெறட்டும். அவருடைய நெஞ்சுரத்தை, அந்த துணிவை நாங்கள் பாராட்டி மகிழ்கின்றோம். எல்லோரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.